திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாவது திருப்பதிகம் திருவேணுபுரம், திருமுறை இரண்டு பதினேழாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நிலவும் புனலும் நிறைவாழ் அறவும் இலகும் சடையார் கிடமாம். இது எப்படிப்பட்ட இடம்னு, நிலாவும் கங்கையும் பாம்பு, அந்த கொடிய நஞ்சுடைய பாம்பையும் சடையில் வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய இடமாகும் இந்த வேணுபுரம் சீர்காழி. எழிலார் உலாவும் அழகிய மகளிர்களெல்லாம் இறைவனுடைய வழிபாட்டிற்கு வந்து செல்லக்கூடிய இடம். வயலுக்கு ஒளி ஆர் முத்தம் விலகும் கடலார் வேணுபுரமே. வயல்களெல்லாம் நல்லா வெளிச்சமாக தெரியுமாம். ஏனென்று சொன்னால் இந்த கடலோரமாக இருக்கிற முத்துக்கள் எல்லாம் சிதறி வயலிலே விழுந்து ஒளி கொடுக்கக்கூடிய அந்த வளமான இடம். கடலார் அப்படிங்கிறதுனா மிதந்த இடம். ஊழி ஊழி காலத்திலே இந்த ஊர் உலகிலே உயர்ந்த ஊர், மிதந்து தோணியப்பராக வந்து உயிர்களையெல்லாம் காத்த இடம் வேணுபுரமே. கடலும் கடல் சார்ந்த இடமாக ஊர். அறவார் கரவன் அமையார் திரள் தோள். அப்படியே இந்த பாம்பு என்ன பண்ணுவார் சுவாமி, கையில் கங்கணம் மாதிரி கட்டிட்டு வருவாராம். அதான் கரவன் கையில் கட்டிட்டு அப்படிப்பட்ட திரண்ட தோளும் குறவார் குடலால் ஒரு குரன், நல்லா அழகிய தோளுடைய குறவ மலர்களை அணிந்திருக்கக்கூடிய உமையோர் கூரன், உமையை ஒரு பாகம் வைத்திருக்கிற பெருமான் இருக்கும் இடம். கரவாத கொடைக்கு மறைக்காத கொடைனா யார் வந்தாலும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த பொருள்களை உடனே அவங்களுக்கு கொடுப்பாங்க, எதுவாயினும் அந்த மாதிரி மறைக்க மறைச்சி வைக்காம கொடை செய்யக்கூடிய கொடையாளர்கள் வாழும் இடம். அளந்தார் அவர்க்கு விரவாக வல்லார் வேணுபுரம் ஆமே. வேணுபுரமே, அப்படிப்பட்ட வேணுபுரமாகும். எல்லாருக்கும் இந்த பழகுதல் செய்தாலே உடனே அந்த அன்பு, நட்புன்ற ஒரு அன்பு செய்து வாழ்வார்களாம். யாரு ஜா அந்த எந்த மரபு இவங்க, ஏழையா பணக்காரனா, வெள்ளையா கருப்பா என எதுவும் பார்க்க மாட்டாங்க. அதுதான் அப்படிப்பட்ட ஒரு பழகுதல் வர்றவங்களுக்கும் அப்படியே நட்பு செய்து அவருடைய அன்பை பொழியக்கூடிய அன்பர்கள் இருக்கக்கூடிய இடம். ஆகம் அழகாயவள் தான் வெறுவ, நல்ல அழகிய உமை, திருமேனி கொண்ட உமை அஞ்சும்படியாக. நாகம் உரி போர்த்தவன், இந்த இடத்துல நாகம்ங்கிறது யானையை குறிக்கும். உரி போர்த்தன் தோலை உரித்து போர்த்தார். நன்னும் இடம் விரும்பி சேர்ந்த இடம் இந்த பிரம்மபுரம் வேணுபுரம் சீர்காழி.
போகம் தருசீர் வயல் சூழ் பொழில்கள் மேகம் தவழும் வேணுபுரமே. இந்த எத்தனை போகம்னு கேட்பாங்க. மூணு போகம் கொடுக்குமா நிலம்? அப்போ போகம்ங்கிறது அந்த இடத்துல என்ன விளைச்சலை குறிக்கும். நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடிய புகழ்மிக்க பெருமை மிக்க அந்த வயல்கள்லாம் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த மேகங்கள் எல்லாம் சோலையில் தவழக்கூடிய வேணுபுரமாகும். வேணுபுரமே இந்த இந்த ஊர் தான் அப்படின்னு. காசு அக்கடலில் விடம் கண் உண்ட கண்டத்து. அந்த கழுத்திலே அந்த ஆழக்கால விஷம் வருது, அந்த கடலில் அது கழுத்திலே மறைத்தாரு. நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், இந்த மாதிரி கண்டத்தில் விஷத்தை வைத்திருக்காரு, வெளி தெரியும்படியாக அது கரிய நிறத்தை வெளிப்படுத்தியிருக்காரு சுவாமி என்ன அப்படின்னு சொல்லி. நிறைய அன்பர்கள் நிறைய மாதிரி சிந்திச்சிருப்பாங்க. அந்த விஷத்தை குறித்தல்ங்கிறது தொண்டையில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை குறிக்குது. முதல்ல நமக்கு எல்லாமே அந்த தொண்டையில தான் நச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுவாசத்தில் வர்றதும் உணவில் வர்றதையும் நிறுத்தக்கூடிய சுவாச குழலையும் அந்த உணவு குழலையும் பிரிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே தொண்டையில் தான் இருக்குது. அதனால தான் இந்த தொண்டையில் வந்து விஷம் தங்கியிருக்கும். அதே நேரத்தில் அந்த விஷத்தை நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னால் அந்த அமிர்தம் சுரக்கக்கூடிய இடமும் அதுதான். அதனால தான் ஆழம்தான் உகந்து அமுது செய்தானேன்னு சொல்றார். ஆழம்தான் உண்டாரு கண்டத்திலே அதை அமுதாக மாற்றினார். இது ஒரு பெரிய யோக யோகக்கலை. அந்த யோகக்கலை தெரிஞ்சவங்களால்தான் அந்த காயக்கல்பம் உடலை வந்து அழியாமல், ஏன்னா அந்த தொண்டைங்கிறது தான் அது கீழே இருக்கக்கூடிய உடல் பகுதியை தான் அழியாமல் வச்சுருக்கும் போது எல்லா உடலும் சிறப்பாக இருக்கும். அதுதான் குப்பை இல்லை, நம்ம குப்பை தொட்டியில் நம்ம நம்ம வயிறு எதனாலும் கொண்டு போய் கொட்டுறது. ஆக அந்த தொண்டையில் வரையிலும் அந்த நிலை இருக்கும். இன்னொன்று இருக்குது, அதாவது இந்த கண்ணு காது மூக்கு எல்லாம் இந்த புலன்களால் வழிகால் செல்லக்கூடியது உள்ளத்திலே சென்று அடையாமல் நிறுத்தக்கூடிய இடம் அது. அப்படிப்பட்ட கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடம்தான் அந்த கண்டம். இன்னும் நிறைய விஷயங்கள் இறைவன் கொட்டி வச்சிருக்கார். ஆக நமக்கு ஒரு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தொண்டையை நாம் வந்து நல்லா பாதுகாக்கணும். குரல் வளம் மட்டுமல்ல, உணவின் நிலையிலே உயிர் நிலையிலே எல்லா நிலைகளிலுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதான் கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது, வாயால் பேசுறது எல்லாமே உள்ளத்திலே போய் சென்றடையும் போது அது வடிகட்டி அது நமக்கு தேவையானதை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும், மிச்சம் எல்லாம் உமிழ்ந்து விட வேண்டும்ங்கிறது தான் அதனுடைய தத்துவம். அப்படிப்பட்ட பெருமான் அதான் காசு அக்கடலில் விடம் உண்ட கண்டத்து ஈசற்கு இடமாவது. அப்படிப்பட்ட கண்டமுடைய ஈசனுடைய இடமாகும். இந்நரப வாச கமலத்து அனம் வன் திரைகள் வீச துயிலும் வேணுபுரமே. என்ன அருமை பார்த்தீங்களா?
நல்ல தேனும் மனமும் நிறைந்த தாமரையில அன்னப்பறவை நல்லா தூவுமா. அப்ப அதுக்கு யார் விசிறி மாதிரி வீசுவாங்கன்னா இந்த அலைகள், கடல் அலைகள் எல்லாம் வந்து அப்படியே மெதுவாக அப்படி கவரி மாதிரி வீசுமா. அவர் நல்லா ஜாலியாக அந்த தாமரையில் தூங்குவார் அந்த அன்னப்பறவை. இப்படியெல்லாம் அற்புதமான ஒரு வர்ணனை. ஐந்தாவது பாடல். அறையார் கலை சேர் அண மென் நடையை. இந்த கலைனா மேகலை, ஒட்டியானம். இடுப்பில் வந்து ஒட்டியானம் போட்டிருப்பாங்க. ஆனால் அன்னம் போன்ற மென்மையான நடை உடைய வந்த உமை. உரையா உகந்தான் உறையும் இடம். அப்படியே எல்லாரும் புகழ்ந்து பேசும்படியாக உகந்து உமையோடு இருந்தான் இவ்விடத்திலே. நிறையார் கமுகின் நிகழ் பாலை உடை விரையார் பொழில் சூழ் வேணுபுரமே. நிறைனா வரிசை வரிசையாக பாக்கு மரங்கள் அதன் மலர் பாலைகளை வெடித்து மனத்தை சோலைகளில் சிந்த அப்படிப்பட்ட சூழ்ந்த வேணுபுரமாகும். ஒளிரும் பிறையும் நல்ல ஒளிமிகுந்த நிலா. ஒரு கூவிலையின் தளிரும், சடையில என்ன வச்சிருக்காரு பிறையும், கூவிலன்றது வில்வம், வில்வ தளிர். அப்படியே அப்ப ரொம்ப நாள் ஆனச்சுல அது பச்சை பச்சையில் ஆகிடும். தளிர் அப்படியே இளம் பச்சையா இருக்கும். அதை எடுத்தா சடையில. சடைமேல் உடையான் இடமாம். நளிரும் புனலில் நல்லா குளிர்ந்த நீர். நல செங்கயல் கண் மிளிரும் வயல் சூழ் வேணுபுரம். வயல்லே மீன் வாழுகிறது. அப்ப எல்லாம் சைவர்களாக வாழ்கிறார்கள். ஏவும் படைவேந்தன் ராவணனை. அவன் இருக்கிறது இலங்கை, ஆனா எங்கனாலும் ஏவுகணை அனுப்புவான். அந்த ஏவுகணை வச்சிருக்கக்கூடிய பெரிய இந்த ஏவும் படைங்கிறது அருமையான தமிழ். இங்க இருந்துகிட்டே ஒரு கண்டம் தாண்டி போய் தாங்கக்கூடிய அந்த ஆயுதத்துக்கு தான் ஏவும் படை. அப்படி வச்சிருக்கக்கூடிய வேந்தன் ராவணனை ஆ என்று அலற அடர்த்தான் இடமாம். ஆன ஒரே ஓலமிடுறான், ஓ அப்படியே ஓலமிடுறான் அந்த அழுத்தான் இடமாம். தாவும் மறி மானொடு தன் மதியும் மேவும் பொழில் சூழ் வேணுபுரமே. அப்படியே மரிமான்னா அந்த மான் குட்டியும் நிலவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த இடத்துல எப்படின்னா தாவும் மரிமானோடு தன்மதியும் மேவும் பொழில் சூழ் வேணுபுரமே. நல்லா குதிக்கக்கூடிய மான் குட்டிகளும் நல்ல மான்கள் இருந்தாலே அங்கே நல்லா புல் எல்லாம் நல்லா செழிப்பாக இருக்குன்னு அர்த்தம். நல்லா குளிர்ந்த மதி, அப்படியே நிலவு போய் அப்படியே சோலையில் முட்டிக்கிட்டு போதான் அந்த நிலவு. அப்படி இருக்கக்கூடிய வளமான ஊராகும் வேணுபுரமே. கண்ணன் கடிமா மலரில் திகழும் அண்ணல், நல்ல கடிமான வாசம் மிகுந்த மலரான தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மன். கண்ணன்னா திருமால். இருவர் அறியா, ரெண்டு பேரால் பார்க்க முடியாத ஓங்கி அனலாய் இருந்த அண்ணாமலையாக இருக்கிற பெருமான் வீட்டிருக்கும் இறை ஊர் இது.
வண்ண சுதை மாளிகை மேல், நல்லா சுதைங்கிறது சுண்ணாம்பினாலே செய்யப்பட்ட சுதை வேலைப்பாடுகள் நிறைந்த, அதில் எல்லாம் வண்ணங்கள் தீட்டிய மாளிகைகள் இருக்கக்கூடிய வீடுகள், அதில் கொடிகள் நல்லா நந்தி கொடி வெள்ளை கொடி பறக்கும், விண்ணில் திகழும் வேணுபுரமே. அப்படி இருக்கக்கூடிய உயர்ந்த வீடுகள் இருக்கக்கூடிய வேணுபுரமாகும். போகம் அறியார். என்ன போகம்? சிவானந்த போகத்தை அறியார். அப்படிப்பட்ட சமணர்கள். இந்த போனகம்ங்கிறது தான் போகம். போகம்னு மருது. போகம் அப்படின்னா சிவானந்த போனகம்னா சிவானந்த அனுபவத்தை வாரி அப்படியே விழுங்கினேன், வினையினால் விக்கினேன். அதனால் போகம்ங்கிறது அந்த போனகம், சிவானந்தத்தை பருகுதல். சிவானந்த போகத்தை அறியாதவர் சமணர். துவர் போர்த்து உணர்வார். ஆடைகளை துவராடை போட்டு உணரக்கூடிய பௌத்தர். ஆகம் அறியா அடியார் இறைவூர். அப்படியே அந்த பார்த்தீங்கன்னா ஆகம் அறியா அடியார்னா அவர்களை ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க பேச்சை கேட்கறது அதெல்லாம் கூட கிடையாது. அவங்க யாரோ ஒருத்தன் போடா, அவங்க யாரோ அறிய பராபரமே, அவங்க யாருன்னே தெரியாது. அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கவர். இது மாதிரி ரொம்ப இச்சையே இல்லை இருக்கக்கூடாதுன்னு சொன்ன தாயுமானாருக்கு ஒரு இச்சை இருக்குதான். அது என்ன இச்சை அவருக்குன்னா, இந்த கொல்லாமைங்கிறது இந்த உலகத்தில் எல்லாரும் கடைபிடிச்சு வாழணும், அந்த ஒரு இச்சை இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதான் தான் ஆகமறியா அடியார் இறை ஊர் மூகம் அறிவார். அப்படியே மௌனிகளாக இருப்பாங்களாம், மௌனமாக அப்படியே இருப்பாங்களாம் பெருமானையும் நினைச்சு. கலை முத்தமிழ் நூல் மீகம் அறிவார் வேணுபுரமே. எல்லா சிவகலையை பயின்ற ஆய கலைகளும் சிவகலையும் பயின்றவர். முத்தமிழ் நூல் இயலிசை நாடகம்ங்கிற அந்த மூன்று தமிழையும் தெரிந்து அனுபவித்து மே மீன மேல் கம்ன வான் வான் அளவுக்கு உயர்ந்த நிலையிலே நல்லாக அறியக்கூடியவர்கள் வாழக்கூடிய வேணுபுரமாகும். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. களமார் கடல் போல் வளம் தரு நல் புலமார் தரு வேணுபுரத்து இறையை. இந்த மரக்கலன்கள் படகுகள் நிறைந்த கடல் போல் விரிந்து இருக்கக்கூடிய வளம் மிகுந்த புலம்னா நன்சை நிலம், நல்ல நெல் விளையக்கூடிய நிலமாக இருக்கக்கூடிய வேணுபுரத்தில் இருக்கக்கூடிய இறைவனை சிவபெருமானை நலமார் தரு ஞான சம்பந்தன் சொன்ன, நமக்கெல்லாம் நலம் செய்வதற்காக திரு அவதாரம் செய்த ஞான சம்பந்த பெருமான் சொன்ன குலம் ஆர் தமிழ் கூறுவார் கூர்மையரே. அது என்ன குலமாத்தம்னா மேன்மை மிகுந்த இத்தமிழ் பதிகத்தை கூறுபவர்கள்.
கூர்மையரே அப்படின்னா ஞானம்தான் கூர்மை. திரிசூலத்தில் நடுப்புற ஒன்று இருக்கும், கூர்மையாக இருக்கும். வேல் கூர்மையாக இருக்கும். அது என்ன கூர்மையாக இருக்குன்னா ஞானத்தை குறித்தல். அது அதற்கு மேலே ஒன்று இல்லை, அந்த கூரிய ஒரு புள்ளியில் போய் முடியும் அந்த கூறு. அதுதான் சிவமாம் திருவடி. அது சேர்வார் என்று ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் வணங்கி நிறைவு செய்வோம். சிவாய நம சிவாய நம சிவாய.